Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரோனியாவில் ஒரு சூப்பரான வின்னிங்க நானூற்றி பதினொன்று அப்படிங்கிற நம்பர் நமக்கு அடிச்சிருந்தாங்க. நம்ம ஏதாவது மாற்றி கொடுத்தோமா நம்பர் அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நாமளும் அதே தான் கொடுத்தோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். டபுள்ஸ் வருதுன்னு சொல்லி கொடுத்தோம். கண்டிப்பாக நமக்கு இதை தாண்டி வேறு நம்பர் வராதுன்னு வேறு கொடுத்தோம். அங்கே பாருங்கள், நம்ம கொடுத்தா என்ன கொடுத்தோம்? மூணாம் நம்பர் கொடுத்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஜீரோ வரும், நாலு வரும், ஒன்றாம் நம்பர் வரும், நாலு நம்பர் வரும். இன்றைக்கி அடித்த நம்பர் என்னங்க? நானூற்றி பதினொன்று. அவ்வளோதான். இப்போ கொடுத்த மூணு நம்பர் வந்துருச்சா? இங்கே நான் மாற்றி சொல்லியிருக்கேனா? இல்லை. ஒன்றாம் நம்பர் நாலு நம்பர் நீங்கள் ஆல் போர்டு போடுங்கன்னு நான் கொடுத்தலாம். ஆல் போர்டு தானே கொடுத்துருக்கோம். நாலு நம்பர் கொடுத்துருக்கோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம்னு சொல்லியிருந்தோம். மூணு நம்பருமே கன்ஃபார்மாக வந்துருந்துச்சு. என்ன நானூற்றி பதினொன்று சூப்பராக வந்துடுச்சு வின்னிங் நம்பர். நம்ம அதான் சொல்லிகிட்டு இருந்தோம், கண்டிப்பாக இதான் ஆடுவாங்க. நாலாம் நம்பர் வரணும், ஒன்றாம் நம்பர் வரணும். மாற்றி கொடுத்துருக்கோமா? இல்லை. ரெண்டு ட்ராவலையும் நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்த நம்பர் என்ன? நாலு ஒன்று தான். வேறு எதுவும் மாற்றியே கொடுக்கல. ஒரு அருமையான வின்னிங்கு. எப்படி பார்த்தாலும் நாலு ஒன்று தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நம்ம திரும்ப அதான் கொடுத்தோம். நாலு ஒன்றுங்கிறது கட்டாயம் ஆட்டத்தில் வரும். நீங்கள் ஆல் போர்டு போட்டு பார்க்குறதா போட்டு பார்க்கலாம். நம்ம ஏ போர்டு சி போர்டு மாறி வந்தால் கூட ஆல் போர்டு நம்ம கரெக்டாக கொடுத்துருவோம். ஆல் போர்டில் அதனால தான் நம்ம இங்கே ஆல் போர்டுன்னு தனியாக எழுதியிருக்கோம் பாருங்கள். ஆல் போர்டுன்னு போட்டு நான் ஒன்று நாலுன்னு கொடுத்துருக்கோம். நீங்கள் இப்படி எப்படி போட்டிருந்தாலும் ஒன்று நாலுன்னு நீங்கள் போட்டிருந்தாலும் சரி, ஒன்று நாலுன்னு போட்டிருந்தாலும், பதினாலுன்னு போட்டிருந்தாலும் சரி, நாற்பத்தி ஒன்றுன்னு போட்டிருந்தாலும் சரி, ஆல் போர்டு கட்டாயம் அது உங்களுக்கு ஒரு அருமையான வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பரான மெத்தடில் ஒரு நல்ல வின்னிங்காக தான் இருந்திருக்கும். சரிங்களா? அதனால தான் நம்ம திரும்ப பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர், அதாவது நான் சொல்கிறேன் இல்லையா, ஓரளவுக்கு நம்ம ஸ்டடி பண்ணிட்டாங்க, ஓரளவுக்கு நமக்கு பெண்டிங் நம்பர் வரும். நான் என்ன சொன்னேன், இருபதாம் தேதியும் நம்ம சொல்லிட்டோம். இருபது இருபதாம் தேதியே சொல்லிட்டோம். கண்டிப்பாக நமக்கு இந்த ட்ரா பூராமே உங்களுக்கு எப்படி வரப்போகுதுன்னா பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி முடித்தோம். இருபதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ கிட்டத்தட்ட நமக்கு இருபத்தி அஞ்சாம் தேதி ஆக போகுது. அஞ்சு நாளாக நமக்கு தொடர்ந்து பெண்டிங் நம்பர் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க, வேறு எதுவும் இல்லை. நாலு நம்பர் பெண்டிங் நம்பர் ஆனால் ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பர் தானே. ஒன்றாம் நம்பர் எத்தனை நாளாக பெண்டிங்? நாற்பத்தெட்டு நாளாக பெண்டிங் எடுத்துட்டாங்களா? ம் நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பர் தான். பதிமூணு நாளாக இருந்துச்சு நாலாம் நம்பர். அது வந்துச்சு நமக்கு ஏற்கனவே வந்து வந்துச்சு. திரும்ப நமக்கு நாலு நம்பர் கொடுத்தாங்க. திரும்ப எனக்கு தெரியும், எனக்கு திரும்ப நாலு நம்பர் கொடுப்பாங்கன்னு. எந்த நம்பருமே கொடுக்காம பாருங்கள், எல்லா நம்பரையும் விட்டுட்டு எதுக்கு நாலாம் நம்பர் தான் திரும்ப கொடுப்பாங்கன்னு நம்ம முடிவு பண்ணோம்? யோசிக்கணுமா இல்லையா? அதை நம்ம வே மற்றபடி எல்லா நம்பரும் தான் வந்துச்சு. ஏன் நம்ம திரும்ப நாலாம் நம்பர் திரும்ப அடுத்து அடுத்த நாளத்தில் வருதுன்னு எதிர்பார்க்குறோம்னா, கண்டிப்பாக நாலாம் நம்பர் தான் நம்ம கணக்கில் வருது. அதனால தான் கொடுத்துருக்கோம். அதனால தான் இங்கேயும் நமக்கு நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, இங்கேயும் நமக்கு நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்கு. அதை தான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணோம். இதை மாதிரி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். அதுதான் நடந்திருக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் என்ன ஒன்று போட்டிருந்தீங்கன்னா பாருங்கள், லட்டு மாதிரி இதுக்கு மேலே யார் உங்களுக்கு தூக்கி கொடுப்பாங்க? சூப்பராக கொடுத்துருக்கோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. நேற்று ட்ராவும் நமக்கு அப்படி தான் கொடுத்துருக்கோம், இந்த ட்ராவும் நமக்கு அப்படியே லம்பாக அப்படியே தூக்கி கொடுத்துருக்கோம். எனக்கு இப்படி தான் வருவாங்க, இப்படி தான் ஆடுவாங்க. கொடுத்தது நம்பர் அதிகமாக இல்லைங்க, அதிகமாக நம்பர் இல்லைங்க. மொத்தமாக நாலு நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. அதில் மூணு நம்பரே வின்னிங் நம்பர் வந்தாச்சுங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ஒன் இப்போ போட்டிருந்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் போட்டால் டபுள் ஒன்றாம் நம்பர் வந்துருச்சா? இதுக்கு ஃப்ளூக்கு வேறு நான் என்ன கொடுத்தேன் உங்களுக்கு? பென் டபுள்ஸ் வரும்னு சொல்லி கொடுத்தேன்னா டபுள்ஸ் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்று செக் பண்ணி பாருங்கள், டபுள்ஸ் வரும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். காரணம் என்னென்னா டபுள்ஸ்க்கான வாய்ப்பு இருந்தது, அதனால் டபுள்ஸ் வரும்னு சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி தான் வந்திருக்கு. சரியா? அப்போ நமக்கு ஒரு சில நம்பருக்கு நமக்கு வரப்பே சொல்கிறோம், இந்த மாதிரி வரும் இந்த மாதிரி வரும்னு ஒவ்வொரு டைமும் நம்ம ஓப்பனாக சொல்கிறோம். வேறு யாரும் சொல்கிறாங்களா இல்லையா, நம்ம சேனலில் சொல்கிறோம், இந்த மாதிரி ரிசல்ட் வரும், இந்த மாதிரி ரிசல்ட் வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம அடிக்கடி மென்ஷன் பண்ணி தான் நம்ம வீடியோவை மேக் பண்ணி போடுறோம். அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி கொடுத்ததும் சரி, நேற்று கொடுத்தோம் நேற்று கொடுத்து மாற்றி கொடுத்தோமானா இல்லை, நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். நேற்று நாலு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு கொடுத்தோம், அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் ஒன்பது நாலுங்கிறது நேற்றுலாம் எழுதியே கொடுத்தேன் நம்ம, வேறு எதுவும் இல்லை. ஒன்பது நாலுங்கிறது நேற்று எழுதி கொடுத்தேன். இன்றைக்கி நம்ம என்ன கொடுத்தோம், அதே தான் கொடுத்துருக்குறோம், மாற்றி கொடுத்துருக்கோமா? நாலு ஒன்றுங்கிறது நம்ம எழுதியே கொடுத்துட்டோம். ரொம்ப ஸ்ட்ராங் இப்படி தான் வரப்போகுதுன்னு கொடுத்துருக்கோம். அதுதான் நடந்துச்சு. அதே மாதிரியே நம்பர்கள் தான் நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. வின்னிங் நம்பரு நானூற்றி பதினொன்று அப்படிங்கிறது எக்ஸாக்டான வின்னிங்காக இருந்துச்சு. ஒரு அருமையான மெத்தேடு. நம்ம திரும்ப திரும்ப சொல்லும்போது என்ன சொன்னோம், ஒன்றாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இந்த ட்ராவில் இருக்கணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிற வரைக்கும் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்துச்சு. அதனால தான் நம்ம இங்கே பாருங்கள், நம்ம என்ன கொடுத்துருக்கோம், ஜீரோ மூணு மூணு ஜீரோ ஒன்று நாலு அதான் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பரு, நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம்னு கொடுத்தோம். இதில் மூணு நம்பருமே கன்ஃபார்ம். ஒன்றாம் நம்பரு, நாலாம் நம்பர் பதினொன்று, நானூற்றி பதினொன்றுங்கிற நம்பர் நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். நாளைக்கும் ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாரோடைய கம்பெனி அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த samrudhi அவங்களுடைய கம்பெனி தான் நாலாவது ட்ரா போயிட்டுருக்கு. நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது, எனக்கு என்ன மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதையும் பார்த்துருவோம். அதே மாதிரி இதில் ட ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நானூற்றி தொண்ணூறுங்கிற நம்பர் தான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம். ஏன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்களும் ரொம்ப முக்கியமாக படுது. அதான் வின்னிங்க்கு பெஸ்ட்டாக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த ட்ரா நம்பர், ட்ரையல் நம்பர் எல்லாத்தையுமே நம்ம பேஸை வச்சு கொடுக்குற காரணம் என்னென்னா கண்டிப்பாக அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். கண்டிப்பாக அதனால் நமக்கு ஏதாவது பெனிஃபிட் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம அது மாதிரி கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நானூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அடிக்கப்பட்ட போன வாரம் அடித்தாங்க இல்லையா, போன வாரம் என்னங்க அடித்தாங்க, அந்த சம்மர் போன வாரம் என்ன அடித்தாங்க, நானூற்றி இருபது. அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்குவோம், நானூற்றி இருபது. சரிங்க, நானூற்றி இருபதும் நம்ம சேர்த்துக்குவோம். நானூற்றி இருபது அதை கணக்கு பண்ணி நம்ம கொண்டு வரோம், நானூற்றி இருபது. அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் நானூற்றி பதினொன்று. இப்போ புரியுதுங்க? நான் எனக்கு வர வர ஒன்று ஒன்றா நீங்கள் கனெக்ட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் அப்படியே நச்சுன்னு பிடி போடும். அப்போ நாளைக்கு அது மாதிரி தான் வரப்போகுது. நீங்கள் அதை அதை மனசில் வச்சுட்டு நீங்கள் ப்ளே பண்ணாலே போதும். அப்போ அடுத்தது வந்து நமக்கு என்ன இருக்குது, எஸ் எஸ்எம் வந்து நமக்கு நாலாவது ட்ரா. சரிங்களா? இப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு எல்லாமே ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருச்சு. இப்போ நாலாம் நம்பர் திரும்ப நாளைக்கு வருமானா எஸ், நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. நீங்கள் திரும்ப ட்ரை பண்ணி பாருங்கள், யாருக்காச்சும் வருதா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு மறுபடியும் வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்னும் பத்து நாளாக பெண்டிங்கு பி போர்டில் நிற்கிது. கண்டிப்பாக அதுக்கான ஆட்டம்ங்கிறது நம்ம அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். எதுக்காக உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. ஒன்றுக்கு நாலு, நாலுக்கு ஒன்றுங்கிறதும் திரும்ப நாளைக்கு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா போன வார கணக்குலேயும் நமக்கு என்ன வந்துச்சு, நானூற்றி இருபதுன்னு வந்துருச்சு. நானூற்றி தொண்ணூறு ட்ரா ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க.
ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு நாலாம் நம்பரு நானூற்றி பதினொன்று இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட். அப்போ நம்ம எல்லாத்தையும் பார்க்கும்போது கட்டாயமாக நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த வகையில் ஏ போர்டு வந்து நமக்கு ஆறாம் நம்பர். என்னங்க திடீர்னு ஆறாம் நம்பரை கொடுக்குறீங்க, ஆறாம் நம்பர்லாம் பெண்டிங் நம்பரே கிடையாதுங்க அப்படின்னா இது பெண்டிங் நம்பருக்காக கூட இல்லை, கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் தான் காட்டுது. யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால தான் ஆறாம் நம்பரை கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு ஏ போர்டு ஆறு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனாலங்கன்னா நாலு நாலு ரெண்டுன்னு எதிர்பார்க்கலாம். நாலு நாலு ரெண்டுன்னு நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இரநூத்தி பத்தொம்போதுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அறுநூற்றி பத்தொம்போதாக இருக்கணும், இல்லை இரநூத்தி பத்தொம்போதாக இருக்கணுங்கிறத என்னுடைய கணக்கு. யாராச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் ஏ போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக வந்து விழுகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குன்னு காட்டுது. உங்களுக்கு ஏதாவது ஆறு ரெண்டு அப்படிங்கிற ரெண்டு மாதிரியான நம்பர்கள் ரொம்ப மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் எக்ஸாக்ட் மேட்சிங்காக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ரெண்டு அப்படிங்கிற நம்பர். அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படின்னா பாருங்கள், முந்நூற்றி பதினெட்டு அப்படிங்கிற நம்பர் வரணும். மூணு ஒன்று எட்டு முந்நூற்றி பதினெட்டு அப்படிங்கிற இந்த மெத்தடாக ஃபாலோ பண்ணி மூணு எட்டு ஒன்று அப்படிங்கிற நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருது அப்படின்னா முந்நூற்றி பதினெட்டு அப்படிங்கிற நம்பர்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் இந்த எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு நாள் நமக்கு வந்து இன்றைக்கி வந்து நாற்பத்தி ஆமாம் நாற்பத்தி எட்டு நாள் அந்த ஒன்றாம் நம்பர் எடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நமக்கு அதை ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அண்ணா அது போக இன்னும் பி ஏ போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் இருக்குது இல்லையா? அந்த ஏ போர்டு ஒன்றாம் நம்பர் இன்னும் கூட நமக்கு இருக்குது. அந்த ஒன்றாம் நம்பர் நமக்கு ஆடுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அதாவது பது எழுபத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்றுன்னு வந்துருச்சு, எழுநூற்றி பதினொன்று வந்துருச்சு. அப்போ மூணு ஒன்றாம் நம்பர் இருக்குது. ஏன்னா இந்த வாட்டம் நமக்கு வந்து மூணு மூணு நம்பர் ஒன்றா வருதுன்னா இப்போ வருதா அப்படின்னா வரல. ஏன்னா இப்போ தான் டோட்டலாகவே மாறிடுச்சு இல்லை. அதனால் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக தான் நம்ம கொடுக்குறோம். இருக்குதான்னு பார்த்துங்க. ஏன்னா நமக்கு வந்து மூணு ஒன்றாம் நம்பர் வந்திருக்கு, ஒன்று ஒன்று வந்திருக்கு. இது வந்து பழைய கம்பெனியாக இருந்தால் டக்குன்னு சொல்லிடலாம், இந்த மாதிரி வந்தால் திரும்ப ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்னு. ஆனால் இதெல்லாம் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதனால் ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம அது கொடுக்குறதுல அந்த எத்தனை மூணு ஜீரோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் மூணு ஜீரோ வந்துச்சு, நம்ம கொடுக்கவே இல்லை. அதெல்லாம் என்ன காரணம்னா இப்போ தான் கம்பெனி நமக்கு சேஞ்ச் ஆகிருக்குல்ல, அப்போ நமக்கு இதில் ஏதாவது மாற்றம் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம அதை நம்ம கொடுக்கல. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு நாலாம் நம்பருக்கான எக்ஸாக்டான வாய்ப்புகளும் நாளைக்கு சி போர்டில் வரலான்னு தான் தோணுது, பி போர்டில் வரலான்னு தான் தோணுது. ஒன்றுக்கு நாலுன்னு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒன்றுக்கு நாலுன்னு ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாம் நம்பரும் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு எனக்கு கன்ஃபார்மாக ஒன்பதாம் நம்பர் தான் எனக்கு திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. நாளைக்கு ஒன்பது நம்பர் ஏதாவது உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய கணக்கில் ஒரு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுக்கலாம். ஒன்றாம் நம்பருக்கு கொஞ்சம் வாய் கொஞ்சம் ஷூரிட்டி கொடுக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு போட்ட வரைக்கும் அதிகமாக ஒன்பது நம்பருக்கான பேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது.
இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முதன்மையான பலம் இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது, பலமாக இருக்குது. இந்த ட்ராவுக்கு மேட்சாக இருக்குது. அதிகமான வாய்ப்பு உள்ள நம்பராக ஒன்பதாம் நம்பர் தெரியுது. ஒன்பது நாலுங்கிறது நீங்கள் மறுபடியும் ஏதாவது கன்சல்ட் பண்ணிங்கன்னா எடுத்துக்கலாம்ங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? இருக்குதா அப்படிங்கிறதையும் போயிருங்க, இல்லை அப்படின்னா விட்ருங்க. இருக்குதான்னு பாருங்கள். மெயினாக இருந்தால் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அது மாதிரி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படின்னு தெரியல, பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றாம் நம்பருக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்ச எனக்கு இந்த நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் கூட அப்படி சேஞ்ச் ஆகி வரக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. இருந்தால் பாருங்கள். எனக்கு திரும்ப கொடுக்கக்கூடிய நம்பர் எனக்கு இந்த மாதிரி தான். எனக்கு கொஞ்சம் ஏதாவது மாற்றம் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு இங்கேயும் நமக்கு ஒரு நான் ஒன்றுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழுக்கு அதாவது ஒன்றுக்கு ஏழுங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றாம் நம்பருக்கு ஏழு நம்பர். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நமக்கு இந்த ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டு ஒன்றாம் நம்பருக்கு ஏழு நாலுங்கிறது கொஞ்சம் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால கொடுக்குறோம். இருக்குதாங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இது வந்து அது வராது, அது வந்தால் இது வராது அப்படிங்கிற அதே மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். ஆக மொத்தம் நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பரே ஃபுல் டிஜிட் தான். நானூற்றி பதினொன்றுங்கிறது நமக்கு நம்ம நாலு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் நம்பணும். அது நம்பின மாதிரியே கிடச்சிது. ஏன்னா கண்டிப்பாக வ வரும். நம்ம அது என்னது கொடுத்தோம் அப்படின்னா திரும்ப நாலாம் நம்பருக்கு இப்போ நேற்றா நாலு நம்பர் வந்துச்சுங்க, திரும்ப எப்படிங்க நாலு நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா முதன்மையான பலம் இருந்த நம்பர் நாலாம் நம்பர் தான். நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கணும்னு வாய்ப்பு இருந்துச்சு. அதை தான் நான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் இந்த ட்ராவலையும் ஏழாம் நம்பருக்கான சாய்ஸு, ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் இதெல்லாம் கொஞ்சம் பலமாக இருக்கிறதுனால, எட்டாம் நம்பர் இதெல்லாம் கொஞ்சம் பலமாக இருக்கிறதுனால தான் இந்த நம்பருக்குள்ள என்ன வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர், இந்த ஒன்றாம் நம்பர் எதுக்குங்க நீங்கள் கொடுக்குறீங்க இப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு. அந்த டவுட்னால கொடுக்குறேன். என்ன காரணம்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு. மேபி ஒரு வேளை இந்த பழைய ஆட்டம் மாதிரியே ஆடுனாங்க அப்படின்னா ஒன்றாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்த இடங்க எனக்கு ஒன்பதாம் நம்பர் மேலே டவுட்டு, அதே மாதிரி ஆறாம் நம்பர் மேலே டவுட்டு, அதே மாதிரி எட்டாம் நம்பர், ஏழாம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. இது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க கணக்கு வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நாளைக்கும் ஓரளவுக்கு நமக்கு ஃபுல்லாகவே வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.